இயேசு கற்பித்தார் ஒளி வீசவே, சிறு தீபம் போல இருள் நீக்கவே, அந்தகார உலகில் ஒளி வீசுவோம், அங்கும் இங்கும் எங்கும் பிரகாசிப்போம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதியாகிய இன்றைய நாளுக்கான தியான தலைப்பு இருளை போக்கும் கிறிஸ்து. வேத பகுதி யோவான் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரையுள்ள வசனங்கள். தான் செய்கின்ற காரியம் என் பெற்றோருக்கு தெரிந்தால் வேதனைப்படுவார்கள் என மறைத்துக் கொள்கின்ற பிள்ளையும், நான் செய்வதை என் பிள்ளை பார்த்தால் என்னை தவறாக எண்ணிவிடுவான் என மறைத்துக் கொள்கின்ற பெற்றோரும், தன் எஜமான் கண்களுக்கு மறைவாக காரியங்கள் செய்யும் தொழிலாளியும் பிறருக்கு தெரிந்தால் அது அவமானமாகவோ வேதனையாகவோ ஆகிவிடுமோ அல்லது நம் உண்மை முகம் தெரிந்துவிடுமோ என அஞ்சி நாம் மறைத்து செய்கிற இருளில் செய்கின்ற ஒவ்வொன்றுமே தேவனுடைய பார்வையில் தவறுதான். ஏனெனில் தவறுகளும் பொல்லாத ஆலோசனைகளும் துன்மார்க்கமான அனைத்து கிரியைகளும் நடப்பது இருளிலும் மறைவிலும் தான். ஆதாம் தான் செய்த தவறை உணர்ந்ததால் தான் தன்னை ஒளித்து கொண்டான். இருளான கிரியைகள் செய்கிறவர்களிடத்திலே ஒளியாகிய கிறிஸ்து வரும் பொழுது இருள் மறைந்து தவறுகள் வெளிச்சத்துக்கு வந்து விடுகின்றது. எனவே தேவனிடத்திலும் மனுஷரிடத்திலும் ஒளிவு மறைவு இல்லாமல் உண்மையாயிருந்து ஒளியாகிய கிறிஸ்து நம்மை பிரகாசிப்பிக்க புதிய தீர்மானத்தை இந்த நாளில் எடுத்துக்கொள்வோம். ஆமென்.